நாம் இப்போ தொடர்ச்சியாக வந்து வீடியோ போட்டுட்டு இருந்தோம். கஷ்டப்படுற ஃபேமிலிக்கெலாம் வந்து மளிகை ஜாமான் வாங்கி கொடுக்குறதா நான் சொல்லிட்டு இருந்தேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு நாங்கள் எங்கள் மாதர் சங்கத்தில் மாதவின் தோழர் வந்து அவங்க வந்து சாய் மித்ரன் சொல்லிட்டு ஒரு மளிகை கடை வச்சுருக்காங்க. அவங்க எனக்கு வந்து மாதர் சங்கத்தில் இருந்தனால அதை பார்த்துட்டு தோழர் நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு பக்ரி அம்மா வந்து 4 பேர பசங்களோட அவங்க கணவன் இல்லாமல் மருமகன் இல்லாமல் குழந்தைங்கள வளர்க்குறாங்கன்றனால என் கூட வீடியோ போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தோழர் வந்து நல்ல ஒரு நல்ல மனசோட இங்கே பாருங்கள், சும்மா கொஞ்சம் நெஞ்செல்லாம் அவங்க மளிகை கடையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2000 ரூபாய்க்கு மேலேயே இருக்குல்ல நினைக்கிறேன். 2000 ரூபாய்க்கு மேலேயே வரும். அரிசி, மல்லி ஜாமான், இதுவே மல்லி மிளகாவே இதே ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே வந்துடும். அது இல்லாமல் வீட்டு பொருட்கள், அப்புறம் வந்து சாப்பாட்டு அரிசி எல்லாமே வந்து நம்ம தோழர் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து வீடியோ பார்த்து எனக்கு ஸ்பான்சர் பண்ணும்போது ரொம்ப கிட்ட வந்துருங்க. இப்போ நீங்கள் 2 பேர் கிட்ட வந்துருங்க. நான் இதை சொல்லும்போது எனக்கு மக்களுக்கு தெரியணும். ஸோ இவ்வளோ பொருட்கள் வந்து மளிகை பொருட்கள் வந்து எனக்கு தோழர் வந்து அவங்க மளிகை கடை வச்சிருக்கிறதுனால எனக்கு வந்து அதுவும் பக்ரியம்மா கொடுக்குறது மட்டும் நினச்சேன். அப்புறம் என்ன சொல்கிறாங்க, தோழர் நீங்கள் கவலைப்படாதீங்க, இன்னும் 2 பேருக்கு யாருக்கு வேணாலும் சொல்லுங்க அப்படின்னு நான் நாகலட்சுமி பாட்டிக்கு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ நாகலட்சுமி பாட்டிக்கு நாளைக்கு கொடுக்க போகிறோம். பிள்ளையார் சக்தி அதுமா இன்னும் 2-3 ஃபேமிலிக்கு வீடியோ போட்டிருக்கேன். எல்லாருக்கும் நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி அதுமா எல்லார் வீட்டுக்கும் மளிகை ஜாமான் கொடுக்க போகிறோம். உங்கள் Neyveli Dhanam அவேர்னஸ் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாமே மக்களே உங்களோட ஆதரவு தான். என்னோட சேனலுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, என்ன நம்பி எல்லாருமே பணம் போட்டு விட்றீங்க. அதுவே எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது. அதை நான் எடுத்துகிட்டு போய் மக்களுக்கு வந்து பயனடைகிறேன் அப்படின்றதுக்காக தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். யாரையும் இந்த விஷயத்தை வந்து துன்புறதுக்காகவோ மற்றவங்களை வந்து காயப்படுத்துறதுக்காகவோ இந்த வீடியோ கிடையாது. மக்களே மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தோழர் என்னோட சேனல் பேர் சொல்லுங்கள், Neyveli Dhanam அவேர்னஸ். சிரிக்கிறாங்க,
தனலட்சுமி வந்து சமீபத்த காலமாக வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து கொஞ்சம் உதவி செய்கிற இடத்துல இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நல்ல மனசு இருக்குது. ஆரம்ப காலத்துல இருந்தே வந்து அவங்க கஷ்டப்பட்ட காலத்தில் வந்து அவங்களுக்கு யாரும் உதவியே இல்லை. இருந்தாலும் வந்து அவங்க பட்ட கஷ்டத்தை நினச்சி கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து நம்மளால் என்ன முடியும் உதவி செய்ய முடியுமேன்றது செய்கிறாங்க. அதே சமயத்தில் நானும் மாதர் சங்கத்தில் ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கிறேன். நானும் வந்து பல கஷ்டங்களை தாண்டி வந்தவ தான். இப்போ வந்து வீட்டுக்கும் உபயோகமாக இருக்குன்றதுனால நாங்கள் வந்து டெய்லி வந்து சமுதாய பணிக்காக வெளியில் செல்கிறதுக்காக வீட்டில் வந்து மருமகள் மகள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றதுனால நாங்கள் இந்த கொஞ்சம் மளிகை ஷாப் கொஞ்சம் சிறு தொழில் ஆரம்பத்தில் வந்து வச்சுருக்கோம். இதில் பல விஷயங்களில் வந்து இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து உதவுற இடத்துல இருக்கிறோம். இதுலேயும் நாங்களும் வந்து பல கஷ்டங்களை தாண்டி வந்தவங்க தான். இருந்தாலும் வந்து வெளியில் உள்ள பெண்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம உதவிகரமாக இருக்கணும்னு சொல்லி நம்ம இதை செஞ்சிட்ருக்கிறோம்.
கை கொடுங்க தோழர்.
தொடர்ந்து இதுக்கு வந்து நீங்கள் எல்லாம் வாழ்த்து தெரிவிங்க, லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Neyveli Dhanam அவேர்னஸ்க்கு
Neyveli Dhanam அவேர்னஸுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வாழ்த்துக்கள்.
மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you மக்களே, thank you, பாய்.
Okay, bye.
அப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கு தோழர். எனக்கு வந்து நீங்கள் வந்து வீடியோ பார்த்துட்டு எனக்கு ஃபோன் அடித்து எனக்கு அவங்க தோழர் பார்த்து ஒரு 3 வருஷத்துக்கு மேலே ஆகும். என்னோடய வீடியோ பார்த்து நீ வாமா நான் கடை வச்சுருக்கேன், நானே அந்த ஜாமானை தரேன்னு சொன்னோன்னே.